இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆகிய இன்றைய தினத்திலே உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துதலை கூறிக்கொள்ளுகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நாம் அன்றாடம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு உன் கண்களை ஏறெடுத்துப் பார் என்பதாகும். தேவன் ஆபிரகாமிடத்திலே சொன்ன வார்த்தையாக இது இருக்கிறது. ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே இந்த குறிப்பை நாம் பார்க்கின்றோம். உன் கண்களை ஏறெடுத்து பார். வருட துவக்கத்தின் முதல் நாளிலே நாம் நின்று கொண்டு வருடத்தின் கடைசி நாளாகிய டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியை நாம் ஏறிட்டு பார்த்து முன்னேறி செல்ல வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அதே போல நாம் பரலோக ராஜ்யத்தை ஏறிட்டு பார்க்கிற தேவ மக்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். முதல் முதலாக இந்த சொல் ஆதியாகமம் நான்கு பதிமூன்றில் நோக்கி என்று துவங்கி ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் மன்னிக்க வேண்டும் என்பதில் முடிகிறது. ஏறெடுத்தல் என்பது பல அர்த்தங்கள் கொண்டிருந்தாலும் தேவனை நோக்கி கண்களை ஏறெடுத்தல் என்பதையே இது குறிக்கின்றது. ஆதி படைப்பில் ஏறெடுத்தல் பழக்கம் இருந்தது. தேவன் தமது வெளிப்படுதலை கற்பித்து கொடுத்திருந்தார். தமது வெளிப்படுதலுக்காக நீங்கள் உங்கள் கண்களை ஏறெடுத்து வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருந்தார். ஒவ்வொரு நாளும் மனிதன் அவ்விதமாகவே ஆண்டவரின் வெளிப்படுதலை ஏறெடுத்து பார்த்து கண்டு அனுபவித்து பழகி வாழ்ந்து வந்தார். வேறு இடம் பார்த்து பழகிய போது தேவனை ஏறிட்டு பார்க்கின்ற அனுபவம் நின்று போயிற்று. ஏறிட்டு பார்ப்பதற்கு பதில் பின்னிட்டு திரும்பி போனார்கள். அவனை தொடர்ந்து அவன் சந்ததிகளெல்லாம் தேவனுக்கு எதிரான மக்களாக மாறிப்போனார்கள். தேவனை ஏறிட்டு பார்க்கும் பழக்கம், தேவனை நோக்கி முறையிடும் பழக்கமெல்லாம் குறைந்து கொண்டே போனது. தேவன் ஆபிரகாமை அழைத்து நீ இவ்வாறு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார் என்று ஆதியாகமம் பதிமூன்று பதினான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இருந்த இடத்திலிருந்து நான்கு திசை நோக்கி நீ பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எந்த இடத்தை இந்த இடம் குறிப்பிடுகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை உள்ள வசனத்தை வாசிக்கும் பொழுது தெரிகிறது. ஆபிராமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்குனதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார். இதை பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலும் வாசிக்கின்றோம். பின்பு அவன் அவ்விடமிட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார். இந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் ஆண்டவர் அவனை ஏறிட்டு பார்க்கும்படியாக சொல்லுகின்றார். நீ வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நீ ஏறிட்டு பார்க்க வேண்டும். கிட்டே நீ பார்க்காதே, தூரமா எட்டிப்பாரு. கிட்டே பார்த்தால் உனக்கு வலிகள் உண்டாகும். உன் சகோதரன் மகன் உனக்கு எதிராக செய்த காரியங்களை நினைத்து நீ உனக்குள் சோர்ந்து போவாய், பலவீனப்பட்டு போவாய். ஆகையினாலே இந்த பிரச்சனைகளுக்கு பின்னாலே இருக்கின்ற ஒரு விடுதலையின் காலத்தை நீ ஏறிட்டு பார்த்து பார்த்து கொள் என்று ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிறார். ஏறிட்டு பார்த்தால் உனக்கு ஒரு நன்மை உண்டு. இல்லை நீ லோத்துவையே பிரிந்து போன லோத்துவையே பார்த்து கொண்டிருந்தா உனக்கு நன்மை ஒன்று வருவதில்லை. நீ நான் சொல்லுகிற பிரகாரம் அவனுக்கு பின்னால நீ பார், ஏறிட்டு பார், தூரமா பார். முன்னால வறட்சியா காணலாம், வனாந்தர மாதிரி காணலாம், முன்னாடி எதுவும் இல்லாம போல வெறுமையாக காணப்படலாம். ஆனால் நீ பின்னிட்டு பின்னால பாரு, ஏறிட்டு பின்னால பாரு, அதுக்கும் பின்னாடி பாருன்னு அங்கே உனக்கு ஒரு நன்மை உண்டு. அது என்ன? இந்த பூமியை உனக்கு தருவேன். நீ ஏறிட்டு பார்க்கிறல்ல, நாலு திசையும் தூரமா பார்க்கிறல்ல, இந்த பூமியை உனக்கு தருவேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். ஆகவே பார்த்ததை நடந்து உறுதிப்படுத்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தரிசனங்களை நடைமுறையில் செயல்படுத்த வேண்டும் என்பது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம். ஆபிரகாம் தூரமாய் பார்த்தான். தூர பார்வை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவசியமாய் காணப்படுகிறது. இந்த வருஷத்திலே நாம் தூர பார்வை உடையவர்களாய் வாழும் பொழுதுதான் கிட்டமா நடக்கிற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைந்து சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் பதட்டமின்றி வாழ முடியும். அடுத்தபடியாக தாவீதுக்கு ஒரு ஏறெடுப்பின் பாடல் இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றை நாம் வாசிக்கும் பொழுது தாவீதுக்குரிய ஏறெடுப்பின் பாடலை நாம் அறிய முடிகின்றது. சங்கீதம் இருபத்தி ஒன்று ஒன்று நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று இந்த தாவீது சொல்லுகிறார். ஒத்தாசை என்பது உதவி, துணை, சகாயம் என்று பொருள்படும். இதனை நாம் சங்கீதம் இருபது இரண்டிலே இருபது சங்கீதம் இருபது இரண்டில் நாம் பார்க்கின்றோம். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கு எட்டில் நாம் வாசிக்கும் போது, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஐந்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே நாம் பார்க்கின்றோம், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தன் மேல் நம்பிக்கையை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவையிலுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிற தேவனாய் இருக்கிறார். பர்வதம் நோக்கி நாம் ஏறெடுக்கும் போது நமக்கு துணையாக இருந்து நம்மை காப்பார் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று மூன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். அப்படி என்ன அவர் செய்கிறார் பாருங்க. உன் காலை தள்ளாட விடுவதில்லை, உன்னை காக்கிறவர் உறங்காமல் இருந்து உன்னை காக்கிறவராய் இருக்கிறார். இதோ இஸ்ராயேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, அவர்களை காப்பது போல உன்னையும் காப்பு காப்பார். கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகலும் இரவிலே நிலவாகலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். அப்போ ஆண்டவரை ஏறெடுத்து பார்த்து நீ பழகும் பொழுது கர்த்தர் உன்னை முழுவதுமாக பாதுகாத்து பத்திரப்படுத்தி வைக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கினார். அதை நான் வாசிக்கும் பொழுது யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி எட்டாம் வசனம் வரையில நாம் பார்க்கும் பொழுது அங்கே வாசிக்கின்றோம். யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி எட்டு. அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்ளுகிறார். விதைக்கிறவன் ஒருவன் அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வயல் நிலங்கள் அறுப்புக்கு ஆயத்தமாக உள்ளதை ஏறிட்டு பார்த்து அறிந்து கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அறுவடைக்கு தயாரா என்பதை இரு கோணத்தில் பார்க்கலாம். கரையில் நின்று ஏறெடுத்து பார்ப்பதும் உண்டு, தானியத்தை நிமிட்டி தின்று பார்த்து அதன் பருவத்தை அறிந்து கொள்வதும் உண்டு. அதுபோல மனம் திரும்பும்படியாக மக்கள் கூட்டம் ஆயத்தமாக உள்ளது. இயேசுவின் பணி இந்த அறுவடைக்கு சீஷர்களை தயாராக்குவது ஆகும். அதன்படி முதல் சபை கூடுகையில் மூவாயிரம் பேர் சபையில் சேர்க்கப்பட்டார்கள். உன் உழைப்புக்கான நற்பலன்களை பெருங்காலம் உனக்கு வந்திருக்கிறது. அவைகளை நீ ஏறிட்டு பார். உனக்காக அவர் எதை உருவாக்கி வைத்துள்ளார் என்பதை ஏறிட்டு பார்த்து அறிந்து கொள். ஒரு நல்ல அறுவடை உனக்கு உண்டாக நீ ஏறிட்டு பழகு. அப்போ மூன்று காரியங்களை இங்கே நாம் அறிந்தோம். ஆபிரகாமிடத்திலே தூரமாய் ஏறிட்டு பார்க்க சொன்னார். தாவீதினிடத்திலே மேல் நோக்கி ஏறிட்டு பார்க்க சொன்னார். இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்திலே அறுவடையை உங்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கிற நன்மைகளை, ஆத்துமாக்களை ஏறிட்டு பாருங்கள் என்று சொல்லுகிறார். அறுப்பில் Bible நமக்கு சொல்லித்தரும் நான்கு விஷயங்கள் அடங்கி உள்ளன. அறுப்பின் முதல் பலன் ஆசாரியனுக்கும் ஆலயத்துக்கும் செலுத்த வேண்டும் என்று லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது இஸ்ராயேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும் போது உங்கள் அறுப்பின் முதல் பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அறுப்பின் முதல் பலன், நன்மைகளின் முதல் பலன் தேவனுடைய ஆலயத்துக்கு உரியதாக காணப்படுகிறது. இரண்டாவது, நீ கண்ணீரோடு விதைத்தால் கம்பீரமாய் அறுப்பாய் என்பதை அறிந்து கொள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்தில் தாவீது ராஜா இப்படி சொல்லுகிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். நீ கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுத்தான் நீ விதைக்கிற, நீ வேலையை செய்கிற. ஆனா தலையை நிமிர்த்து காலரை தூக்கி போட்டுட்டு கம்பீரமா நீ அறுக்க வேண்டிய காலம் உனக்கு இருக்கிறது என்பதை ஏறிட்டு பார்த்து விட்டு இந்த விதையின் காரியங்களை செய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவதாக, நீ விதைக்கிற அளவுக்கே மட்டும்தான் உனக்கு அறுவடை நீ செய்ய முடியும். நீ விதைக்கிற அளவுக்கே நீ அறுவடை செய்ய முடியும். இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறார், பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். நீ கொஞ்சோண்டு விதைச்சிட்டு அதிகமா அறுக்கணும்னு நினைக்காத. கண்டிப்பா நீ எவ்வளவு நீ விதைக்கிறியோ அந்த அளவுக்குத்தான் உனக்கு அறுவடை கிடைக்கும், நன்மை கிடைக்கும். உன்னுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்தான் உனக்கு கிடைக்கும் என்பதை நாம் மறந்து போகாது. கடைசியாக நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் நீ அறுக்க முடியும். நீ விதைக்காததை அறுக்க முடியாது. நீ எதை விதைக்கிறியோ, நன்மையை விதைத்தால், ஆசீர்வாதத்தை விதைத்த விதைத்தால் நீ அவைகளையே நீ அறுப்பாய். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரை உள்ள வசனங்களை வாசிப்போம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பார். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பார். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பார். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். உன் கண்களை ஏறெடுத்துப் பார். உனக்காக தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிற நன்மைகளுக்காக உன் கண்களை ஏறெடுத்து பார். ஆண்டவரே, என் கண்களை உமக்கு நேராக ஏறெடுக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் உம்மிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை ஆசீர்வதித்தருளும். ஆமென். God bless.